சம்பவம் தான். நூறு தொண்ணூறாவது அந்த மிஸ்டேக்குகள் எல்லாம் அப்படி காட்டி கொடுத்துறாங்க, நிறைய மிஸ்டேக்குகளை. புகாரில ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பதுல என்ன வருதுன்னு கேட்டா தொண்ணூறு அறுபதாவது, ஏறக்குறைய பிப்டி பர்சன்ட் ஓடி போச்சு நூறுல இருந்து பாத்தீங்கன்னா. நூறு மனைவிங்கிறாரு, இது என்னது அறுபது பர்சன்ட் தானே வருது. என்ன அறுபது மனைவி இருக்கிறார்கள் எனக்கு, அறுபது பேர்த்தையும் நான் குடும்பம் நடத்த போறேன், அறுபது பேரும் பிள்ளை பெறுவார்கள், அறுபது ஆம்பளை பிள்ளையா இருக்கும், அந்த அறுபது ஆம்பளை பிள்ளைய அல்லாஹ்வுடைய பாதையில வந்து போரிடக்கூடியவர்களா இருப்பார்கள் அவர் சொன்னதாக புகாரியில ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது. இதை அபூ ஹுரைரா தான் அறிவிக்கிறார். ஒரு அபூ ஹுரைரா தான் அறிவிக்கிறாரு. அறுபதுங்கிறாரு, ஒண்ணுல தொண்ணூறுங்கிறாரு, ஒண்ணுல நூறுங்கிறாரு, ஒண்ணுல எழுபதுன்னு சொல்றாரு. புகாரில மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலுல எழுபது, எல்லாம் புகாரில தான் இருக்கு, நாலு புகாரில தான் இருக்குது. அதாவது தொண்ணூறு, நூறு, தொண்ணூறு, அறுபது, எழுபது. வேற வேற நூல்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் நம்பர் இதே ஆள் தான் அறிவிக்கிறாரு. நான் புகாரில மட்டும் நாளை சொல்றேன், தொண்ணூத்தி ஒன்பது வருது, ஐம்பது வருது, நாற்பது வருது, பல பல நூல்கள்ல பல விதமா வருது. இந்த ஒரு நூல்லையே இப்படி ஒரு ஆள் வழியாக அறிவிக்கிற ஒரு நூல்லையே இதெல்லாம் வரக்கூடிய விஷயமும், அவர் குழந்தை உருவாவதை பற்றி சொன்ன அந்த தகவலும், இன்ஷா அல்லாஹ் சொன்ன மறுத்ததும் எல்லாத்தையும் பார்த்தோம்னு சொன்னா நமக்கு தெரியாத ஏதோ ஒரு ராங் உள்ள இருக்குது. இஸ்லாமிய ஃபண்டமெண்டலை அது வந்து தகர்க்கிற மாதிரி சம்பவமா இருக்கிறது, கண்டிப்பா நடந்திருக்கான்னு விளங்கிக்கணும். இப்ப என்ன அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, இந்த அரை பிள்ளைய போட்டதை தான் சொல்றாங்க, அது கிடையாது. அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? சுலைமான் நபியை நம்ம சோதிச்சோம், அது ஓகே, ஏதோ சோதிச்சிருக்கான், சோதிச்சது அப்படி உங்களுக்கு விழாவாரே சொல்ல தேவை கிடையாது. அவ்வளவு பெரிய இதை என்ன பாடம் என்ன? சுலைமான் நபியை சோதித்தோம் அல்லாஹ் சொல்வதிலிருந்து நமக்கு ஒரு பாடம் என்னன்னு கேட்டா, உலகத்தில் யாருக்கும் வழங்காத சாம்ராஜ்யத்தை ஒருத்தருக்கு வழங்கினால் கூட ரெண்டு தட்டும் தட்டுவான் அல்லாஹ். அதான் பாடம். அவருக்கு எந்த குறையும் வைக்கவே இல்லை. சுலைமான் நபிக்கு வந்துங்க யாருக்கு குறை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு போலாம். Quran ஐ பத்தி பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல ஒரு குள்ள ஒரு குறை இல்லாம வாழ்ந்த ஒரு மனிதர் இருக்காருன்னா யார் தான்? காத்தவர் சொல்ல கேக்குது, இந்த சைத்தான் அவர் சொல்ல கேக்குது. அரண்மனை கட்டி வச்சுக்கிறாரு, அந்த அம்மா வருது, நடந்து வரும்போது தண்ணி நினைச்சுக்கிட்டு ஆடையை தூக்குறான். தரை அப்படி இருக்கு, இந்த தரையை அவர் போட்டு வச்சுக்கிறாரு, எப்படி போட்டு வச்சுக்கிறாரு, அதுல தண்ணி ஓடுதுங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வர்ற மாதிரி அந்த காலத்துல அவர் போட்டிருந்த, இந்த காலத்துல அவர் போட முடியாது. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த காலத்துல போடுறது, அந்த காலத்துல அவர் போட்டு வைக்கிற அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு கொடிகட்டி வாழ்ந்தார்னு சொல்றோம்ல, அப்படி அந்த மாதிரி வாழ்ந்த உடனே அவரு அவர் அல்லான்னு நினைச்சிடக்கூடாது. ரெண்டு தட்டு தட்டி அவரையும் சோதிச்சு பார்ப்பேன், ஏதோ கொடுத்துருவேன், எல்லாம் தந்திருக்கேன்ல, உனக்கு ஒரு தீராத ஒரு நோயை தருவேன், உனக்கு அது தருவேன், இது தருவேன், என்னத்தை நம்ம சொல்ல முடியாது. ஏதோ ஒண்ணு சோதனைனா ஒரு மைனஸ் தானே, எல்லாம் பிளஸ் இருந்தாலும் கூட அவரும் ஒரு தடவை மிஸ்டேக் பண்ணாரு, அவரை நம்ம ஒரு சோதிச்சோம், அவருக்கு எல்லாம் கொடுக்கலன்னு அர்த்தம். இது என்ன நம்ம ஆறுதல் அடையணும்டா? அடே ஆனப்பட்ட சுலைமான் நபி எல்லாம் வந்து ஒரு கண்ணை விரல விட்டு ஆட்டி விட்டாண்டா விடுறா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னு வைங்களேன். சுலைமான் நபி நினைச்சுக்கிறேன் எல்லாமே நல்லதாவன கொடுக்க மாட்டான் அல்ல எல்லாருக்குமே, அவருக்கு ஏதோ ஒண்ணு கொடுத்துருக்கிறான், அது முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அவருடைய குர்சியில சிம்மாசனத்துல உடலை போட்டோன்னு இருக்குல்ல, இந்த உடலை போட்டோங்கிற விஷயத்துக்காகத்தான் இவ்வளவு கட்டுக்கதைகளும். இந்த உடல் என்ன, அரை பிள்ளைய போடுறது, அல்ல செத்து போன பிள்ளைய ஆகாயத்துல கைப்பற்றப்பட்டு கொண்டு வந்த பிள்ளைய கொண்டு போய் போடுறது, அல்ல சீதானத்துக்கு ஒரு குர்சியில போடுறது என்றெல்லாம் விளக்கம் சொல்றாங்கல்ல. இந்த விளக்கத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த வார்த்தையிலிருந்து விளங்கக்கூடிய ஒரு விளக்கம் இருக்கிறது. அதை கூட நம்மளா சொல்லல, அந்த காலத்திலேயே சொல்லியும் இருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு சிலர் சொல்லி இருக்கிறார்கள், அது ஒரு மட்டமான சொல்ல சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் கரெக்டான சொல்லா இருக்கிறது. அவர் என்ன ஒரு அது வந்து குர்துபியில சொல்லி காட்டுறாரு. அதாவது சுலைமானுடைய குர்சியில சிம்மாசனத்துல உடலை போட்டோம்னு சொல்றது இருக்குல்ல, அது வந்து சுலைமானத்தான் சொல்லப்படுது, சுலைமானத்தான் சொல்லப்படுகிறது. ஏன் என்று கேட்டால், ஒரு மனிதன், அதை இலக்கியத்தில் எடுத்து காட்டுறாரு அவர், ஒரு மனிதன் வந்து கடுமையான நோய்வாய்ப்பட்டு அந்த நோய் ரொம்ப முத்தி போச்சுன்னு வைங்க, அப்படிங்கும் போது அவன் வந்து பணமா போயிட்டான்னு சொல்லுவோமா இல்லையா, பணமா கிடக்குறான், உயிர் அதாவது உயிர் இருந்தும் இல்லாத அளவுக்கு நோய் முத்திருச்சு, படுத்த படுக்கையா கிடக்குறான். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொன்னா என்ன செய்வோம்? வெறும் உடம்பு பாடி தான் கிடக்குது, பாடி தான் கிடக்குன்னு சொல்லுவோம். உயிர்லாம் இருக்கத்தான் செய்யும். உயிர் இருந்துகிட்டு இருந்தா கூட அது போயிருங்கிற அளவுல உள்ள ஒரு நிலைக்கு வந்துருச்சுன்னு சொன்னா என்ன செய்வோம்? பாடி கண்டிஷனா தான் இருக்காரு, ஆள் பாடி தான் இப்ப இருக்குது, வேற ஒண்ணும் இல்ல, ஆனா ஒண்ணு உயிர் இருக்கும். அப்ப வந்து அவரை வந்து அல்ல கது யூசப் பிகில் மரீல், கடுமையான நோயாளி வந்து இந்த மாதிரி என்ன செய்யப்படு வர்ணிக்கப்படுறது அரபி இலக்கியத்துல உண்டு. அரபில வந்து எல்லா மொழியிலையும் உண்டு. அவர் அரபியில உதாரணம் காட்டுறாரு. அப்ப நம்ம என்ன வழங்கணும்னு கேட்டா, சுலைமான சோதிச்சோங்கிறான். அந்த சோதனை எப்படிப்பட்டதா இருந்துச்சுன்னு சொன்னா, ஆள் வந்து அன்கண்டிஷன் ஆயிட்டார், அவரைத்தான் பாடியைத்தான் போட்டு விட்டுச்சு. அதாவது ஒரு ஸ்டடியா இருந்து ஆட்சி செய்யக்கூடியவர் வந்து அந்த சிம்மாசனத்தில் எப்படி உட்கார்ந்து இருக்காருன்னு கேட்டா வெறும் உடல் மாதிரி உட்கார்ந்து இருக்காரு. எல்லாம் போச்சு, அந்த வீரியம் போச்சு, அந்த ஸ்ட்ரென்த் போச்சு, எல்லாம் போய் அவர் ஒரு வெறும் பாடி மாதிரி தான் இருக்கிறாரு. உயிருள்ள ஒரு உடலாக இல்லாமல் உயிரற்ற ஒரு உடலை போல அவர் இருக்கிறாரு அப்படிங்கிற கருத்தும் இது கொள்ளலாம். அது அரபு மொழி இலக்கணம் இடம் தருது. அவருடைய சிம்மாசனத்தில் வேற ஒரு உடலை கொண்டாந்து போட வேண்டியதில்லை, அவரையே உடலாக போட்டோம். அவருடைய சிம்மாசனத்தில் அவரை அவரை ஒரு மனு முழு மனுஷனா போடாம அவரை ஒரு உடலாக போட்டோம்னா என்ன அர்த்தம்? உடலாக போட்டோம் என்ற வார்த்தை கடும் நோய் கொடுத்ததற்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை. அரபியில வழக்கத்தில் இருக்கிறான் அப்படின்னு குர்துபி சொல்றாரு. என்னென்ன இலக்கியத்தை பார்த்து சொல்றாரு நம்ம தேடல. அவர் சொல்றாரு அரபுல உண்டு, அப்படி அப்படி வழக்கம் உண்டு. அது ரொம்ப நோய்வாய்ப்பட்டுட்டார்களே, ஆனால் வெறும் ஜசது தான் கிடக்குது. ஜசதுங்கிற வார்த்தை வெறும் உடல் தான் இருக்குது, ஜசதன் அழகே யூஸ் பண்றான். அது கைனாலா குர்சிக்கு ஜசதன், குர்சியில ஜசதா போட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இவருடைய நிலை எப்படி இருக்குன்னு கேட்டா, பராக்கிரமமான ஒரு ஆளு, மா வீரர், யுத்தத்துக்கு போறக்கூடியவர், ஒரு மன்னர், எல்லாத்தையும் சார்பா சிந்திக்கக்கூடியவர், கட்டி ஆண்டவர், அவரை கூட நம்ம சோதித்து அவருடைய சிம்மாசனத்துல எப்படி போட்டுட்டோம்? வெறும் பாடிங்கிற லெவலுக்கு வந்துட்டாரு. அப்புறம் சும்மா ஆனா அப்புறம் திருந்திக்கிட்டார். இந்த சோதனையை பார்த்த உடனே, ஆஹா நம்ம என்னமோ எல்லாம் அல்லாஹ் தந்துட்டான்னு சொல்லி நம்ம ஆட்டம் போட்டுட்டோமே, நம்ம செஞ்ச தப்பா அல்லாஹ் வந்து கண்டிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருந்தி விட்டார்னு சொல்லி அழகா வழங்க. எந்த கதையும் இல்லாம அந்த வார்த்தையிலிருந்து வழங்குறது சரியா, கதையில வழங்குறது சரியா? இப்ப நான் சொல்வது வந்து அந்த வார்த்தையில் வழங்குறது. எப்படி வழங்குது? உலகது பார்த்தோம்னா சுலைமான், சுலைமானை நம்ம சோதித்தோம். என்ன சோதனைன்னு வழங்கல. அந்த சோதனை அடுத்ததுல வழங்குது. வாழ்க்கையினா அலா குர்சிஹி ஜசதன், அவருடைய சிம்மாசனத்தின் மீது அவரை வெறும் உடலாக போட்டு விட்டோம். உடலா போட்டு அர்த்தம்? வேற எங்க இருந்து நான் எடுக்கல, அதுல இருந்து எடுக்கிறேன். இது வேற எங்க இருந்து ஒன்றை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் கிடையாது. அந்த வார்த்தைக்கு நேரடியான ஒரு அர்த்தம். அவரை உடலாக நம்ம போட்டு விட்டோம். போட்ட உடனே உடலா போட்ட என்ன அர்த்தம்? பயங்கரமான ஒரு நோயாளியாக அவர் ஆகிவிட்டார், அவருடைய வீரியத்தை எல்லாம் இழந்து விட்டார், அந்த நிலைமைக்கு அவர் ஆளாக்கி விட்டோம். சும்மா பிறகு அவர் திருந்திக் கொண்டார். போச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு? அவர் ஒரு தப்பு செஞ்சிருக்கிறார், அதுக்கு தான் செஞ்சாங்கிறதுக்கு ஆதாரமா அடுத்த வசனம் ரப்பி ஃபிர்லி, இறைவா என்னை மன்னிச்சிருன்னு கேட்கிறார். திருந்தி திருந்தி விட்டு கால ரப்பி ஃபிர்லி, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் இந்த சோதனைக்கு பிறகு, இந்த உடலாக போடப்பட்டதுக்கு பிறகு அவர் செய்த தப்பு அவருக்கு நினைவூட்டப்படுகிறது, அவருடைய கவனத்துக்கு வருகிறது. சரி, நம்ம பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோம், அப்ப அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி அந்த தப்பை செஞ்சிடக்கூடாது, அதனால மன்னிப்பு கேட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் அவர் பழைய நிலைக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் என்ன செய்யறாருன்னா இன்னொரு துவா செய்யறாரு. அல்லாஹ் நான் திருந்திட்டேன், எனக்கு ஒரு ஆட்சியை கொடு. அது எப்படிப்பட்ட ஆட்சியா இருக்கணும்னு கேட்டா, எனக்கு பிறகு நீ யாருக்கும் கொடுக்காத ஆட்சியா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அவ்வளவு பிரம்மாண்டமான ஆட்சியுடைய அந்த சக்தி வந்து இன்னும் அதிகமா அல்லாஹ் வந்து அவருக்கு டெவலப் பண்ணி கொடுக்குறான். இந்த தவறுக்கு பிறகு, அந்த தவறுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்த பிறகு, அந்த பனிஷ்மெண்ட்டை பார்த்து அவர் திருந்தின பிறகு இதெல்லாம் நடக்குது. அப்ப இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு சோதிச்சோம் என்ற வார்த்தையை ஆட்சியை பறிக்கிறதுன்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. மனைவிட்ட வந்து தகாத நேரத்தில் உறவு கொண்டாருன்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. மனைவி வந்து சிலை வழிபாட்டுக்கு அவர் இடம் கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு நபிக்கு களங்கம் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் அது கிடையாது. அதே மாதிரி மோதிரத்துக்குள்ள ஒரு ஆட்சியெல்லாம் அதுக்குள்ள மந்திரத்துக்குள்ள அடங்கி இருந்துச்சு என்று சொல்ல வேண்டிய தேவையில்லை. சைத்தான்ட்ட போய் ஏமாந்து போனார்னு அவர் சைத்தானா அவர் தான் போதை மருந்து கொடுத்து ஆளை கூட்டு வந்திருக்காரு. அவங்ககிட்ட மோதிரத்தை கழட்டி கொடுத்தாருன்னா ஒரு விவரம் கட்ட ஆளாக ஒரு நபி போய் சைத்தான ஒண்ணு கொடுப்பாரு, என்னைக்கு இருந்தாலும் ஆபத்தான ஆளு தெரியாதா? அப்ப சைத்தான கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருந்தா நீ வச்சுக்கிற போயிட்டு வந்துடுறேன் பாத்ரூம் கொண்டு அதுலதான் ஜீவனே இருக்கும்போது கொடுப்பாரா? சாதாரண விஷயத்தை கொடுத்துட்டு போயிருவோம், சாதாரண மேட்டர் கொடுத்துருவோங்க. ஒருத்தர் நிக்கிறான், இந்த பேப்பரை வச்சுக்கிறீங்கன்னு கொடுத்துட்டு போயிருவோம். பஸ் ஸ்டாண்ட் நிக்கிறான், பாத்ரூம் வச்சுக்கிறேன்னு கொடுத்துருவேன். பெட்டி கொடுத்துட்டு போவீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல? போயிட்டு வரல பெட்டி போயிட்டா என்ன செய்யறது? பெட்டி கொடுக்க மாட்டீங்க, சாவியை கொடுக்க மாட்டீங்க. இவர் என்ன பண்றாரு? மொத்த ஜீவனம் அதெல்லாம் இருக்குது. இவங்க கதைப்படி, இவங்க எழுதி கதைப்படி அவருடைய கவர்மெண்ட் எல்லாம் தங்கி நிக்குது, இதுல நிக்கிற மோதிரத்துக்குள்ள. அதை வச்சுதான் காட்டி அவனை அவனை வந்து அவனையும் வசப்படுத்திருக்கிறாரு. அந்த சைத்தானைய கடல்ல இருந்து பிடிச்சிருந்த சைத்தானைய அதை காட்டினோன்னு அவன் அடிபட்டு போயிட்டான். அவனு கூட கொடுப்பாரா? எவ்வளவு மிஸ்டேக்குங்கிறீங்க. இந்த மாதிரியான கட்டுக்கதைகள் எல்லாம் சொல்றாங்க, அது தேவையே கிடையாது. எல்லா தப்சீர்களையும் எல்லா தர்ஜுமா எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த ஃபுட் நோட்டு போட்டு இந்த கட்டுக்கதை எழுதி வச்சிருப்பாங்க சில தர்ஜுமாக்கள்ல. சில தர்ஜுமாக்கள்ல வந்து அவருடைய சிம்மாசனத்தின் மீது ஒரு உடலை போட்டோம், ஒரு முண்டத்தை போட்டோம்னு போடுவாங்க. படிப்பான் ஒரு முஸ்லீம் எல்லாம் எடுப்பான், சிம்மாசனம் முண்டத்தை முண்டத்தை எரிந்தோம்.
என்னடா இது என்ன Quran ஒண்ணு அப்படின்னு நினைப்பான். அப்ப நம்ம ஒழுங்கா தர்ஜுமா பண்ண விளக்கமே தேவையில்லை. ஒழுங்கா தர்ஜுமா பண்ணி பார்த்தீங்கன்னா, சுலைமானை சோதித்தோம், அவருடைய சிம்மாசனத்தில் அவரை வெறும் உடலாக போட்டோம், அவரையே அவரை வெறும் உடலாக போட்டோம், திருந்தி கொண்டார், அல்லாட்ட மன்னிப்பு கேட்டார்னா எந்த தப்சீரும் வேணாம், எந்த வியாக்கியானமும் வேணாம், கூட ஒரு ஆள் உட்கார்ந்துக்கிட்டு விளக்கி சொல்ல தேவையில்லை, அதுவே அதை விளக்கிவிடும். Quran வந்து அதுவே விளக்கக்கூடிய ஒரு அழகான வேதத்தை தான் இவர்கள் இல்லாத கட்டுக்கு வார விளங்காத ஒரு தப்சீர் அவராக கொடுத்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி கட்டுக்கதையை ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் வந்து இந்த மாதிரி கட்டுக்கதைகளை காப்பாற்ற வேண்டும். தப்சீரின் பெயரால் இது மாதிரி நிறைய கட்டு அதிலே போய்கிட்டு இருக்கலாம். அவ்வளவு தப்சீர்கள் கட்டுக்கதைகள்லாம் இருக்குது. வெவ்வேறு விதமான கட்டுக்கதை இன்ஷா அல்லாஹ் நிறைய இருக்கு. தாவூத் நபியை பத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டி செஞ்சார், இன்னொருத்த பொண்டாட்டி கைப்பற்றிக்கிட்டார்கள் எழுதி வச்சுக்கிறாங்க தப்சீர் கிதாபுகள்ல. ஒரு நபியை பத்தி எப்படியெல்லாம் கற்பனை பண்ணக்கூடாதோ அப்படிங்கிறது நிறைய இருக்கிறது. ஒரு மாதிரிக்காக வேண்டி தப்சீர்ல எழுதுன எல்லாம் நம்பிட முடியாது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்வதற்கு இதுவரை சொன்ன விஷயங்கள் போதும். அப்ப தப்சீர்ல உள்ள கட்டுக்கதை, கபருங்கிற பேர்ல உள்ள கட்டுக்கதை, சஹாபாக்கள்ங்கிற பேர்ல உள்ள கட்டுக்கதை, வகை வகையாக பல கட்டுக்கதைகளை பார்த்தோம். இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல வெவ்வேறு விதமான கட்டுக்கதைகள் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற தொடர் நிகழ்ச்சியில கடந்த சில நாட்களாக திருமறை Quran உடைய விளக்க உரை என்ற பெயரிலே சமுதாயத்தில் நுழைந்துவிட்ட சில கட்டுக்கதைகளை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்து இன்று நாம் பார்க்கவிருப்பது சூஃபிசம் என்ற பெயரிலே, அதாவது மார்க்கத்தை இரண்டாக கூறு போட்டு ஷரியத் என்று ஒரு மார்க்கம் இருக்கிறது, சாதாரண மக்களுக்குரிய மார்க்கம். இன்னொரு மார்க்கம் இருக்கிறது, அது உயர்ந்தவர்களுக்கு உரிய மார்க்கம். இவங்களுக்கு தனி சட்டம், அவங்களுக்கு தனி சட்டம் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை வந்து பல கூறாக பிரித்து பாமரர்களுக்கு ஒரு மார்க்கம், பண்டிதர்களுக்கு ஒரு மார்க்கம், மகான்களுக்கு ஒரு மார்க்கம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சூபிசம் என்ற, அதாவது தரீகா, பையத்து, இப்படி சொல்லக்கூடியவர்கள் இந்த மார்க்கத்தில் நிறைய கட்டுக்கதைகளை அவங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு உண்டாக்கி இருக்கிறார்கள். சூபியாக்களுடைய கட்டுக்கதைகள்ல சில கட்டுக்கதைகளை நம்ம வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். அதுல ஒரு கட்டுக்கதை என்ன என்று சொன்னால், இப்ப நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும், எதுவா இருந்தாலும் அல்லாட்ட கேட்கணும்னு நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். இது கேட்கறது, அல்லாட்ட கேட்கறது என்பது ஒரு மட்டமான ஒரு நிலையம். அல்லாட்ட கேட்காம இருக்கிறது பாருங்க, அதுதான் ரொம்ப உயர்வான நிலைமை. நீங்க மாதிரி ஆளுக்கு தான் அல்லாட்ட கேட்கணும். உயர்ந்த ஸ்டேஜ் என்னன்னு கேட்டா அல்லாவிடத்துல கேட்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏற்றவாறு ஒரு கட்டுக்கதை. என்ன கட்டுக்கதைன்னு சொன்னா, இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து நெருப்பில் வீசப்படுகிறார்கள். அவங்க சத்திய பிரச்சாரத்தை பண்றாங்க, அந்த மக்கள் கேட்கல. கடைசியில் அவங்க போய் அந்த சிலையெல்லாம் உடைக்கிறாங்க. உடைச்சு விட்டு அந்த பெரிய சிலை தான் உடைச்சுன்னு சொல்லி ஒரு வாதம் வேற பண்றாங்க, அவங்களை எதிர்த்து வந்து வாதம் வேற பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு பெரிய அளவு தீ மூட்டி அதுல இப்ராஹிம் நபியை தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிகிறாங்க. எரிஞ்ச உடனே மலக்கை அனுப்பி அல்லாஹ் என்ன செஞ்சானா, கேட்க சொன்னானா, என்ன உதவி வேணும்னு கேளு அப்படின்ன உடனே உங்க உதவியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டானா அவரு மலக்கிட்ட, யார் இப்ராஹிம் நபி. அதுக்கப்புறம் சொன்னானா, சரி அல்லாட்டையாவது கேளுப்பா, என் உதவி தேவையில்லாட்டி என்ன செய்யணும், நீ அல்லாட்டையாவது கேட்கலாம், நெருப்புல தூக்கி போட போறாங்க இல்ல, இப்ப அல்லாவுடைய உதவியை கேட்க வேண்டியதான உடனே இப்ராஹிம் நபி சொன்னாங்களா, ஹஸ்பி மின் சுவாலி இல்மு பிஹாலி, அவன் அவனுக்கு தான் என் நிலைமை தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நான் கேட்கணும், நான் வந்து நெருப்புல தூக்கி போட போடுறதும் நான் கஷ்டத்துல இருக்கிறதும் என்னுடைய ஃபுல் டீடைல்ஸும் அல்லாவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு இருக்கிறதே போதும், தனியா ஒண்ணும் கேட்க தேவையில்லை என்று இப்ராஹிம் நபி சொன்னார்கள் என்று ஒரு கட்டுக்கதை. இது வந்து Hadhees நூல்கள்ல Hadhees என்ற பெயர்ல கூட இந்த கட்டுக்கதையை பதிவு வைத்திருக்கிறார்கள். இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகவோ இதுக்கு வந்து நம்பகமான அறிவிப்பாளர்கள் வழியாக பதிவு செய்ததாகவோ ரெக்கார்டு கிடையாது. இந்த கட்டுக்கதையை வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, Islam த்துல ரெண்டு ஸ்டேஜ் இருக்கிறது. சாதாரண மக்களுக்கான ஸ்டேஜ் ஒண்ணு, சாதாரண நிலையை கடந்து விட்டார்களே அவங்களுடைய ஸ்டேஜ் ஒண்ணு. நீங்கள் எவ்வளவுதான் உங்களுக்கு வறுமை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் கவலை வந்தாலும் நீங்க என்ன செய்யணும், அல்லாட்ட கேட்டீங்கன்னா நீங்க முதல் படித்தரத்தில் இருக்குன்னு அர்த்தம். அல்லாட்ட கேட்காம அவனுக்கு தான் எல்லாம் தெரியுமே, நம்ம என்னத்துக்கு இப்படி கேட்கறது, அவன் எப்ப போக்கணும்னு நினைக்கிறானோ போய்க்கிடுவான், அவனுக்கு தெரியாத நமக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற நிலைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்க டாப் லெவல்ல இருக்கிறீங்களா, நீங்க முதல் படியெல்லாம் கடந்து மேலா மேலான இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தாந்தம் தான் இந்த சூஃபியாக்களுடைய ஒரு சித்தாந்தம். ஆனால் இதை இதை அடிப்படையாக வைத்தா என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த கசாலி இமாம்னு சொல்றாங்கல்ல, இஹ்யா உலூமுத்தீன் எழுதியிருக்காரு இல்லையா, அவர் ஒரு பெரிய சிந்தனையாளர், அறிவாளி எல்லாம் வந்து ரொம்ப உலகத்துல அவருக்கு நிகராக அறிவாளி இல்லை எல்லாம் அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்க உலமாக்கள்லாம். அந்த கசாலி இமாம் என்ன பண்றாருன்னு கேட்டா, தன்னுடைய நூல்ல வந்து ஒரு அடியான் ரிசுக்கு தேடுறது தப்புங்கிறார். மின்ஹாஜுல் ஆபிதுங்கிற நூல்ல ரிசுக்க போய் தேடுறது இருக்க, அது எப்படி ரிசுக்க தேடுவ, அல்லாஹ்